இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் பரிசுத்த ஆவியானவர் யார் என்று முதல் பகுதியிலும், இப்போது இரண்டாம் பகுதியிலே இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஏன் தேவை என்பதை குறித்தும் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் நாம் தியானிக்கின்ற பொழுது இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணுகின்ற பொழுது அல்லது நம்மை தம்முடைய வல்லமையினாலே நிரப்பி இருக்கின்ற பொழுது ஞானத்தையும் உணர்வையும் அருளி செய்கிறார், ஆலோசனையையும் பலனையும் கொடுக்கிறார், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகின்ற பயத்தையும் ஆவியானவர் நமக்கு அருளுகிறார் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். விசுவாச கூட்டத்தாரை நாம் உற்று நோக்கி பார்க்கின்ற பொழுது அல்லது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை தொழுது கொள்ளுகிறவர்களை நாம் உற்று நோக்கி பார்க்கின்ற பொழுது துணிகரமாய் பாவம் செய்கிற சிலரை நாம் பார்க்கிறோம். எல்லாரும் அல்ல, சிலர் இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்தும் பாவத்திலே துணிந்து கிடக்கிற ஒரு சில காரியங்களை நாம் அறிந்திருக்க முடியும். அல்லது இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்திருந்தும் துணிகரமாய் பேசுகின்ற சிலரை நாம் அறிந்திருக்க கூடும். ஆனால் இவர்கள் கர்த்தருக்கு பயப்படுகின்ற பயம் இல்லாதபடியினாலே தங்கள் சுய சுத்தத்தை, சுய விருப்பத்தை நிறைவேற்றுவதிலே தீவிரமுடையவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணுகின்ற பொழுது, நம்மோடு கூட இருக்கின்ற பொழுது, அவர் ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியை கொடுக்கிறார் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை வேதத்தை நாம் திருப்பிக் கொள்கின்ற பொழுது ஆண்டவராகிய தேவன் பெசலெயேலை பேர் சொல்லி அழைத்து ஆலய பணிமுட்டுகளிலே காணப்படுகிற சித்திர வேலைகளை செய்யும்படியாய் அவனுக்கு ஞானத்தின் ஆவியை கொடுத்தார் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆலோசனையும் பலனையும் அருளுகிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற பொழுது, அதிகாலமே நான் உமக்கு நேராய் வந்து காத்திருக்கிறேன், இன்றைக்கு நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும் ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய ஆலோசனை எனக்கு வேண்டும் என்று சொல்லி ஒருவேளை கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய சமூகத்திலே காத்து கிடக்கின்ற ஒரு கிருபையை நாம் வேதத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகின்ற பயத்தையும் அருளும் ஆவியானவர் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம்.
வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஒருவேளை யோசேப்பு என்ற தேவனுடைய மனிதனை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். பார்வோன் யோசேப்பை குறித்து சொன்னபோது, இவனைப் போல தேவ ஆவியை பெற்ற வேறொரு மனிதன் உண்டோ என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். எனவே இந்த யோசேப்பை ஒருவேளை பார்வோனின் வீட்டில் அவன் வாசம் செய்து கொண்டிருந்த காலத்திலே அவனுடைய மனைவி அவனை அழைப்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். ஆனால் யோசேப்பு தேவாவியை பெற்றிருந்தபடியினாலே தேவனுக்கு விரோதமாக இவ்வளவு பெரிய பொல்லாங்குக்கு உடன்படுவது எப்படி என்று சொல்லி அவ்விடத்தை விட்டு ஓடி விடுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறார்கள். கர்த்தருடைய கண்கள் என் மேல் நோக்கமாக இருக்கிறது, எப்பொழுதும் பார்த்து கொண்டு இருக்கிறார் என்ற அந்த நம்பிக்கையோடு கூட வாழ்ந்து பொல்லாப்புக்கு விலகி பாபத்திற்கு விலகி தங்களை கர்த்தருடைய கிருபையினாலே தப்பித்துக் கொள்ளுகிறவர்களாக காணப்படுகிறார்கள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஏன் தேவை என்றால், அவர் நமக்கு ஞானத்தை தருகிறார். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். ஞானத்தையும் உணர்வையும் நமக்கு கொடுக்கிறார். ஆலோசனையும் பலனையும் நமக்கு அருளி செய்கிறார். அது மாத்திரமல்ல, அவருக்கு பயந்து நடக்கிற ஒரு பெரிய அனுபவத்தை கொடுக்கிறார் என்று பரிசுத்த வாக்கியங்கள் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த பரிசுத்த ஆவியானவரை மிகுந்த பரிசுத்தத்தோடு கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து பெற்றுக்கொள்வோம். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். ஒருவேளை நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை கடந்து சென்றாலும் உங்களுக்குள்ளே ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நான் விசுவாசித்திருக்கிறவர் என்னார் என்று அறிவேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை மிகவும் போராட்டமான ஒரு சூழ்நிலையிலே, கப்பல் கவிழ்ந்து போகின்ற அந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் என்னை ராயனுக்கு முன்பதாக கொண்டு போய் நிறுத்துவார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே இந்த பரிசுத்த ஆவியானவரை நான் பெற்றிருக்கிறேனா? ஒருவேளை இந்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது அவர் நம்மை சரியாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். அவர் நம்முடைய செயல்பாடுகளிலே நம்மை பலமாய் நடத்துகிறார். நம்முடைய அனுதின வாழ்க்கை மற்றவர்களுக்கு முன்பதாக பிரகாசமுடையதாக, சாட்சியுடையதாக காணப்படுகிறது. ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.